யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் வாசி. அங்கே அவரை சிலுவையிலே அறைந்தார்கள். அப்படியே இருபது இருபத்தஞ்சு வாசி. மற்ற சீஷர்களை கர்த்தரை கண்டோம் என்று அவரோடு சொன்னார்கள். அதற்கு அவன் அவருடைய கைகளில் ஆணிகள் உண்டான காயத்தை நான். அர்த்தம் என்னன்னா, இயேசுவை சிலுவையில் அறைந்து ஆணி அடிச்சு விட்டாங்களாம் ஃபுல்லாவே. இது மூணாவது ப்ராசஸ் நீங்கள் சாகடிக்கிறது. ஃபஸ்ட்டு சொந்த சகோதரர்கிட்ட கொடுத்தாங்க, அவங்க கொஞ்சம் அவரை அடித்தாங்க. அடுத்து புறஜாதியார்ட்ட கொடுத்தாங்க, அவரை தலையிலேருந்து கால் வரைக்கும் அடித்து முடிச்சாங்க. இப்போ கடைசியாக எங்கே கொண்டு போயிட்டாங்க தெரியுமா? ஆணி அடித்து சிலுவையில் தொங்க விட்டுருவான். இதுதான் லாஸ்ட் ப்ராசஸ். இதுதான் என்ன ப்ராசஸ்? இதோடைய ப்ராசஸ் என்ன தெரியுமா? நீங்கள் அதற்கு பிறகு எங்கேயும் அசைய முடியாத ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து போட்டுருவாங்க. முழுக்க முழுக்க அடித்து ஃபைனல் ஸ்டேஜ் இதுதான். உங்களோட கடைசி சொட்டு ரத்தம் போகிற வரைக்கும் சிலுவையில் அறைவாங்க. அதோடைய அர்த்தம், இனி உங்கள் மாம்சம் சாகிற வரைக்கும் அசையாதபடிக்கு சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலை ஒன்று வரும். எந்த பக்கமும் போக முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அல்லது முக்கியமான காலையில் இந்த மாதிரி ஒரு செய்தி வருதே, கொஞ்சம் ஆசீர்வாதமாக இருந்தால் நல்லா இருக்குமே. நான் சொல்கிறேன், இப்போ நாம் போகிறோமே, இதுதான் உண்மையிலேயே ஆசீர்வாதத்தின் பாதை, ஒரிஜினல் ஆசீர்வாதத்தின் பாதை. இந்த பாதையில் நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதத்தை யாருமே எடுக்க முடியாது. நீங்கள் சொல்லக்கூடிய ஆசீர்வாதம் என்பதெல்லாம் டெம்பரவரி. புரியுதா உங்களுக்கு? இஸ்ரவேலர்களுக்கு உபாகமத்தில் ஆசீர்வாதத்தை மோசே சொன்னார். ஆனால் சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லுவார், தப்பு பண்ணால் இது போயிடும், தப்பு பண்ணால் இது போயிடும் பாரு. உன்னை தேசத்தில் கொண்டு போய் நாட்டுவேன், ஆனால் எனக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தால் இந்த தேசத்தை விட்டு உன்னை துரத்தி விடுவேன் அப்படிம்பார். அவங்க சொன்னது எல்லாமே டெம்பரவரி. ஆனால் இப்போ நம்ம பார்க்குறோமே, இது எதுவுமே டெம்பரவரி கிடையாது. இது ஒரு பர்மனன்ட் பிளெஸ்ஸிங்கான பாதை. இதைத்தான் எல்லா ஊழியக்காரர்களும் வேதத்தில் உள்ள எல்லா பரிசுத்தவான்களும் எல்லா ஆவிக்குரியவர்களும் கடந்து வருகிறது. இதுதான் ப்ராசஸ். இன்னைக்கு நிறைய பேர், நீங்க பைபிளை யார் வேணா எடுத்துக்கோங்க, யார் இந்த ப்ராசஸை கிராஸ் ஆகலைன்னு சொல்லுங்க. அத்தனை பேர். யோசேப்பையும் எடுத்துக்கோங்க, கொண்டு போய் அடிச்சாச்சு, வித்து போட்டாச்சு, எங்க கொடுத்தாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா முழுவதுமாக கொண்டு கொடுத்தாச்சு. அவரை போர்த்திபாரன் வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் எங்கேயும் வர முடியாது, அடிமையா வித்து போட்டாச்சு. அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு. கடைசியான அடிமையாயிட்டுன்னு அவர் அங்காயிட்டார். மொர்தெகாயை கொண்டு போய் ஒப்படைச்சாச்சு. தானியேலை கொண்டு போய் சங்கிலியில கட்டி கொண்டு போயாச்சு. இயேசுவை கொண்டு போய் ஆணி அடிச்சாச்சு. அப்போஸ்தலரை கொண்டு போய் ஜெயில போட்டாச்சு. யாரும் செய்யல, எல்லாருக்கும் இதான் ப்ராசஸ். ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் இருக்கும். நான் வெறும் பிசிக்கலி சொல்லலை, ஸ்பிரிச்சுவலி, உங்க மென்டலி. எத்தனை பெண்கள் சகோதரிமார்கள் கல்யாணம் பண்ணி இந்த ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கை நிமித்தமா அவங்க அடைகிற டிப்ரெஷன், அவங்க அடைகிறதான டென்ஷன், ஆணி அறையப்பட்ட அனுபவம், எந்த பக்கமும் போக முடியாது. ரெண்டு குழந்தை வேற வந்துடும் இதுக்கு நடுவில், குழந்தைகளையும் விட்டுட்டு போக முடியாது. இந்த பக்கம் போனா பைபிள் படி ஒன்றும் செய்யவும் முடியாது. இந்த பக்கம் போனா குடும்ப பிரச்சனை, எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுக்கு விடிவே இல்லையான்னு ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பாரு. நான் ஏன் உன்னை பிடிச்சி கொடுத்துருக்கேன் தெரியுமா? இந்த மாதிரி சூழ்நிலையில உனக்குள்ள சில ஷார்ப் கார்னர்ஸ் இருந்துச்சு பாரு, அடுத்தவங்களை குத்துகிற தன்மை, உனக்குள்ளே மாற வேண்டிய மாம்சம், சாக வேண்டிய மாம்சம் எவ்வளோ இருந்துச்சு. எத்தனை பேரை காயப்படுத்தி இருக்கிறோம், எத்தனை பேரை வேதனைப்படுத்தி இருக்கிறோம். நான் அப்படித்தான் மாற மாட்டேன். சிலர்லாம் சொல்லுவாங்க, நான் அப்படித்தான், இதான் என் டிசைன், இந்த மாதிரி மாற மாட்டேன். ஆண்டவர் சொல்வார், நீ மாறுவ. ஏன் மாற வைப்ப? மூணு ஆணி அடிச்சு தொங்க விடுவோம், இந்த பக்கமும் அந்த பக்கமும் போக முடியாது. இல்ல நான் சொல்றேன், அது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும், சகோதரனுக்கும் பொருந்தும், சகோதரிக்கும் பொருந்தும். இப்போ சொல்றேன், கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தம் அடையாத வரைக்கும் உயிர்த்தெழுதலில் பங்கடைய முடியாது. நாம விரும்புகிறது வேற, என்னுடைய பரிசுத்தத்தின் அளவு வேறு, தேவனுடைய அளவு வேறு. ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அநேகருக்குள்ள அந்த பெருமை, படிப்பின் பெருமை, நானுங்கிற பெருமை, ஜாதி பெருமை நிறைய உள்ளுக்குள்ள இருக்கு. ஒரு இடத்துல கர்த்தர் அப்படி எல்லாத்தையும் உடைக்கிற இடத்துக்கு கொண்டு வருவார். அப்படியே ஆப்போசிட் ஆக்குவார். சூழ்நிலை அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். எனக்கு ஏன் ஆண்டவரே, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? ஆண்டவர் சொல்றாரு, அதுக்கு தான் நீ எப்படிப்பட்ட ஆள்னு எனக்கு தெரியும், அதுக்கு தான் உன்னை மாத்தி என் சாயலாய் மாத்தணும். இயேசு பாருங்க, இயேசு யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரம் சொல்லுது, மூன்றாவது வசனம் வாசிங்க பார்ப்போம். தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும். அப்ப பிதா என்ன பண்ணிட்டாரு? எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்துட்டார். இப்ப இயேசு கையில என்ன இருக்குது? எல்லா அதிகாரமும் கையில இருக்கு. ஹெவன் எல்லாத்தையும் கொடுத்துருச்சு. நாலாவது வசனம் என்ன சொல்லுது பாருங்க, வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலை எடுத்துக்கொண்டு அறையிலே கட்டிக்கொண்டு சீஷர்களின் காலை கழுவவும் துடைக்கவும். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இப்ப என்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கு, ஆனா நான் யார் தெரியுமா? முடிவு பரியந்தம், சிலுவையின் முடிவு பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். என்கிட்ட எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனால் நான் எவ்வளவு தாழ்மை என்பதை காட்டணும். ஒரு படிப்பு படிச்ச உடனே, ஒரு டிகிரி முடிச்ச உடனே, ஒரு எம்என்சி கம்பெனியில சம்பளம் கிடைச்ச உடனே, ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பணம் கையில பார்த்த உடனே கொம்பு முளைச்சிருது. கொஞ்சம் வாழ்க்கையில தரம் உயர்ந்த உடனே அப்படியே மனைவி வீட்டாரை மதிக்கிறது கிடையாது. கொஞ்சம் தரம் உயர்ந்த உடனே மனைவி வீட்டாரை பார்த்தா ஒரு ஏளனம், கணவன் வீட்டாரை பார்த்தா ஒரு ஏளனம், ஒரு எண்ணம், ஓ என் கையில எல்லாம் இருக்கு, நான் என்ன நான் நினைச்சா என்ன வேணாலும் செய்வேன். ஆண்டவர் சொல்வாரு, நீ நினைச்சா என்ன வேணாலும் செய்வேன்ற எண்ணம் உனக்கு இருக்குல்ல, நீ நினைச்சா கூட எதுவும் செய்ய முடியாதுங்கிற இடத்துல நான் தொங்க விடுவேன். தாழ்மை உள்ளவனுக்கு தான் கர்த்தர் கிருபை அளிக்கிறார். சில நேரத்தில் ஆண்டவர் கொண்டு போய் அரைச்சிருவாரு, ரெண்டு கை ரெண்டு கானை அடிச்சு விட்டுருவாரு. எந்த பக்கமும் போக முடியாது, ஒரு பக்கமும் திரும்ப முடியாது. ஏன் நடக்குது? ஒரு இடத்துல ஆண்டவர் உங்களை உணர வைப்பாரு. இல்லை ஆண்டவரே, என்னால் எதுவும் செய்ய முடியாது, என்கிட்ட எல்லாம் இருக்கே, ஆனா நான் கால்களை கழுவுகிறவனாய் மாறுவேன். என்கிட்ட எல்லாம் இருக்கே, நான் என்னை தாழ்த்துவேன். என் வாயின் வார்த்தைகள் தாழ்மை உள்ளதாய் மாறும். என் கண்ணின் பார்வையில பெருமை இருக்காது, என் நடையில பெருமை இருக்காது. மாறணும். சிலர்லாம் நடக்கும் போதே நடையில பெருமை. பல நேரங்களில் நம்ம பெருமையை கர்த்தர் உடைப்பார்.
எல்லாத்துலேயும் உடைப்பார். ஒரு இடத்துல கொண்டு போய் லாக் பண்ணிடுவார். இதுதான் மூணாவது ப்ராசஸ். உயிர்த்தெழுதலுடைய வல்லமைக்கு, உயிர்த்தெழுதலுடைய ப்ராசஸில் நீங்கள் பங்கடைவதற்கு நாலாவது மிக முக்கியமானது. வாசிங்கள், மார்க் எழுதின சுவிசேஷம் பதினஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம் வாசி.
அவன் போய் மெல்லிய துப்பட்டியை வாங்கிக் கொண்டு வந்து அவரை இறக்கி அந்த துப்பட்டியிலே சுற்றி கன்மலையில் வெட்டியிருந்த கல்லறையிலே அவரை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு கல்லை புரட்டி வைத்தான்.
அவ்வளோதான், இதுதான் லாஸ்ட் ப்ராசஸ். ஆனால் அதுக்கப்புறம் கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? ஃபஸ்ட்டு சொந்த சகோதரர்கள் வழியாக பாட அனுபவிச்சிங்க, அப்புறம் புறஜாதியார் கையில் கொடுத்தாரு, கடைசியாக சிலுவையில் ஆணி அடைகிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இனி எங்கேயும் போக முடியாது, வேலை முடிஞ்சு. இப்போ அடுத்து நீங்கள் செத்துட்டீங்கன்னு தெரிஞ்சிருச்சு, குத்தியாச்சு, உங்களுடைய விழாவிலேருந்து ரத்தமும் தண்ணீரும் வந்துருச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. சிலர்லாம் பாருங்கள், வீட்டில் எல்லாம் செல்ல பிள்ளையாக இருந்திருப்பாங்க. இருபது வருஷம் கழிச்சு கணவன் வீட்லேயோ மனைவி வீட்லேயோ அந்த கணவனையோ மனைவியோ பாருங்க, அவங்க இருந்த ப்ராசஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க. அப்பா வந்து கேட்பாரு, நீயாமா இப்படி, உன்னை நான் நம்ம வீட்டில் இப்படி பார்த்ததே இல்லையேம்மா, மாற்றிருக்கோமா? சிலுவையில் அறைந்து என்ன பண்ணியிருக்கிறோம்? மாற்றி இருக்கிறோம். ஒரு லாக். இதெல்லாம் ஒரு ப்ராசஸ் முடிஞ்சிட்டு கல்லறையில் கொண்டு போய் வச்சிருவாங்க. லாஸ்ட் இதுதான். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் இப்பொழுது சரியாகி விட்டீர்கள், மாம்சம் செத்துருச்சு, நீங்கள் இதுவரைக்கும் பட்ட பாடுகளுக்கான ஹீலிங் டைம் அது. மொத்தம் என்ன ஆகும்? ஆண்டவர் ஹீல் பண்ணுவார். ஹீல் பண்ணி உங்களுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலையை உண்டாக்குவார். நம்ம அந்த மாம்சம் செத்துருச்சினாலே நான் சொல்லுவேன், உன் வாழ்க்கையில் ஒரு அமைதி வர தொடங்கிடும், ஒரு பீஸ்ஃபுல்லான டே. யோசித்து பாருங்க, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் இருபது வருஷம் பரபரப்பா போச்சு. ஊழியம் தொடங்கின போது பரபரப்பா போச்சு, என்ன செய்ய போறோம், அது பண்ண போறோம். நான் இருபது வருஷம் கழிச்சு இப்போ ஊழியம் தொடங்கி இருபது வருஷம் ஆகிப்போச்சு. இந்த இருபத்தோராவது வருஷத்துல ஒன்று கற்றுக்கிட்டேன், என்ன தெரியுமா? எவ்வளவு பரபரப்பா இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறது மட்டும்தான் நடக்கிறது, அவர் சித்தம் மட்டும் நடக்குது. ஆண்டவர் திருப்பி திருப்பி சொல்றாரு, அமைதியாரு, ஏன் டென்ஷன் ஆகுற, உனக்கு என்ன உண்டோ அதான் வரும். எவ்வளோ பெரிய ப்ராசஸ் என்ன பண்ணாலும் ஆண்டவர் என்ன செய்கிறாரோ அதான் நடக்கும். ஒரு அமைதி வரும் சூழ்நிலையில. கல்லை போட்டு மூடிடுவாங்க, ஒன்றா பீஸ்ஃபுல்லாக வச்சிருவாங்க. உங்களுக்கு இப்போ தொல்லையே இல்லை, எல்லாரும் முடிவு பண்ணிட்டான், அவ்வளோதான், இவர் வந்து மாறிட்டார் ஆளு, இனி இவரால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே கொண்டு போய் வச்சாச்சு. அப்போ இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சா, இதோட எல்லாம் ஓவர் ஆயிருச்சா அப்படின்னா, இவ்வளோ நேரம் நீங்கள் உங்களை ஒரு ப்ராசஸ்குள்ள நடத்தினார் எதுக்கு தெரியுமா? நாம் நினைக்கிறோம் நம்மை மாற்றுவதுக்கு என்று. ஆனால் ஆண்டவர் நினைக்கிறது நம்மை மாற்றுவதுக்காக மட்டும் இல்லை, இந்த மாற்றம் உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ். வாசிங்க, முடிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசி.
அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்திறங்கி வந்து வாசலிலிருந்த கல்லை புரட்டித் தள்ளி அதின்மேல் உட்கார்ந்தான். அவனுடைய ரூபம் மின்னல் போலவும் அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போல வெண்மையாகவும் இருந்தது. காவலாளர் அவனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டுச் செத்தவர்கள் போலானார்கள்.
இவ்வளோ ப்ராசஸ் எதுக்கு தெரியுமா? இவ்வளோ தூரம் நடத்தி கொண்டு வந்தது வாழ்க்கை பாதையில். இதுக்கு இந்த ப்ராசஸ்க்கு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகும், ஒரு இருபது வருஷம் ஆகும். அப்படியே உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழியத்தில் அப்படி கொண்டு வருவார். அப்படி கொண்டு வந்து எதுக்கு தெரியுமா? இனி நீங்கள் அவரோடு கூட உயிர்த்தெழுதலில் பங்கடைந்து விட்டீர்கள். இனி உங்கள் மாம்சம் செத்துருச்சு, உங்க உயிர்த்தெழுதல் இனி எப்படி இருக்கும் தெரியுமா? இனி யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாதபடிக்கு கர்த்தர் உயிரோடு கூட எழும்ப பண்ணுவார். இதுக்கப்புறம் உங்களை யாரும் எதுவுமே செய்ய முடியாது. இப்ப பாருங்க, இயேசுவை கல்லறையில வச்சதுக்கு ஈக்குவல் தான் யோசேப்பை சிறைச்சாலையில வச்சது. இயேசுவை கல்லறையில வச்சதுக்கு ஈக்குவல் தான் தானியேலை தூக்கி சிங்கக்கபில போட்டது. கல்லை போட்டு மூடியாச்சு. இங்க இயேசுவை போட்டு மூடியாச்சு. இயேசு செத்துட்டாருன்னு இவங்க முடிவெடுத்துட்டாங்க, தானியேல் செத்துட்டாருன்னு அவங்க முடிவெடுத்துட்டாங்க, யோசேப்புக்கு தண்டனை கொடுத்தாச்சுன்னு போர்த்திபார் முடிவு எடுத்துட்டான். எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சாச்சு, ஓவர், பினிஷ், கல்லு போட்டாச்சு, எல்லாம் முடிச்சாச்சுன்னு சொல்லியாச்சு. ஆனா ஆண்டவர் முடிஞ்சதுன்னு சொல்லவே இல்லை. எல்லாம் முடிஞ்சதுப்பா. இவ்வளவு நேரம் இந்த ப்ராசஸ் எதுக்கு தெரியுமா? உன் மாம்சத்தை சாகடிப்பதற்கு, உன்னை மாத்துவதற்கு. ஆனால் உன்னை உயர்த்துவதற்கு எனக்கு தெரியும். உலகம் உன்னை பத்தி என்ன வேணா சொல்லட்டும், நீ முடிஞ்சிட்டேன்னு சொல்லட்டும், இனி உயர மாட்டேன்னு சொல்லட்டும், நீ காணாமல் போயிட்டு அவ்வளோதான், அவர் தொலைஞ்சிட்டாரு, அவர் பிசினஸ் முடிஞ்சிருச்சு, அவர் ஊழியம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், அவங்க எழும்ப மாட்டாங்க, என்ன வேணாலும் சொல்லட்டும். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு நாள் உன் கல்லை நான் புரட்டி போடுவேன். ஒரு நாள் உன்னை அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகளை எல்லாம் திறப்பேன். சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கும். அந்த தானியேலை போட்ட அந்த அந்த சிங்க கெபியினுடைய கல் திறக்கும். இயேசுவை அடைக்கப்பட்ட கல் திறக்கும். ஒரு நாள் கர்த்தர் உன்னை உயிர்த்தெழ பண்ணுவார், மீண்டும் உயிரோடு கூட வர வைப்பார், மீண்டும் உங்களை உயர்த்துவார். அப்ப என்ன நடக்கும் தெரியுமா? உங்களை எவன் உள்ள வச்சானோ, எவன் சாகடிச்சானோ, எவன் இந்த ப்ராசஸ் காரணமா இருந்து உன்னை பேசினானோ, எல்லாருக்கும் முன்பாக கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அவர்களோ செத்தவர்களை போல இருப்பார்கள். இப்ப என்ன ப்ராசஸ் தெரியுமா? உங்களை உயர்த்தின பிறகு உங்களை இந்த ஒருத்தன் நடத்தினாங்க பாருங்க, ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புள்ஸ், அத்தனை பேர் உங்களுக்கு முன்னாடி எப்படி இருப்பாங்க தெரியுமா? செத்தவர்களை போல இருப்பாங்க. முகம் செத்து போயிருக்கும். இவன் முடிஞ்சிட்டான்ல நினைச்சோம், ஆள் மேல வந்துட்டானே. இவன் ஊழியம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோம், மேல வந்துட்டானே. இவன் காணாம போயிருவான்ல நினைச்சோம், மேல வந்துட்டானே. இவன் நல்லா இருக்க மாட்டான்ல நினைச்சோம், ஆனா இவன் குடும்பம் நல்லா வந்துருச்சே. அப்படியே செத்தவர்களை இப்ப நம்மளை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம ஒண்ணு நினைச்சா ஒண்ணு நடந்துச்சே. ஆமா, ஏன் தெரியுமா? ஒப்பு கொடுத்த தேவன் தான் உயர்த்துவதற்கும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். தேவன் ஒப்பு கொடுக்கிறது எதுக்கு தெரியுமா? சாகடிக்கிறதுக்காக இல்ல, உயர்த்துவதற்காக. வனாந்தரத்தில் நடத்துவது எதுக்கு தெரியுமா? வனாந்தரத்தில் சாகடிக்க அல்ல, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு போவதற்காக. எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான், வனாந்தரத்துல எந்த பரிசுத்தவான்கள் சடலமும் விழாது.
ஒரு பரிசுத்தவான்கள் சடலமும் விழாது. அதே மாதிரி தான் இந்த உபத்திரவத்தின் பாதையில வரக்கூடிய எந்த நீதிமான்களையும் கர்த்தர் ஒரு நாளும் கை விடவே மாட்டார். அவங்க வேணா என்ன வேணா முடிவெடுத்துக்கிட்டோம். ஓ, நாங்க அடிச்சோம், வாரினால் அடிச்சோம், முள்கிரீடம் வச்சோம், சிலுவையில அரைஞ்சிட்டோம், கல்லறை போட்டு மூடிட்டோம், சங்கிலி போட்டாச்சு, இனி சான்ஸே இல்லைங்க மேல வர்றதுக்கு அப்படின்னு அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும். ஆனால் வேதம் சொல்லுகிறது ஒரே ஒரு காரியத்தை வேதம் சொல்லுது, உன்னை அவங்க எவ்வளவு வேணா அடைச்சு வைக்கட்டும், திறக்கிற கர்த்தர் நான், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு கர்த்தர் திறப்பார். அவர் திறந்துட்டார்னா உங்களை எவனெல்லாம் உள்ள வச்சானோ அத்தனை பேர் கண்களுக்கு முன்பாகவும் நீங்கள் உயர்த்தப்பட்டிருப்பீர்கள். அவர்களோ செத்தவர்களை போல காணப்படுவார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த ப்ராசஸ் தான் நம்ம போயிட்டே இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு காரியத்தை சொல்லிட்டு நான் முடிக்கிறேன், கவனிங்க. எப்படியாவது எலியாவை சாகடிச்சிடணும், நாளைக்கு இந்நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், மொத்தமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் டைம் அந்த மாதிரி சொல்லிருச்சு. நாளைக்கு இந்நேரம் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அப்படின்னு சொல்லிருச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு சொல்லிருச்சு. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அந்த அம்மா சொன்னது ஒரு நாள் கணக்கு. நடந்தது என்ன தெரியுமா? டைம் குறிச்ச யேசபேல் செத்து போச்சு. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைம் இருக்குன்னு சொல்லப்பட்ட எலியா கடைசி வரைக்கும் சாகவே இல்லை. இயேசு செத்துட்டார்னு சொன்னவெல்லாம் செத்துட்டான், இயேசு இன்னும் உயிரோடு கூட இருக்கிறார். தானியேல சிங்ககபியில போடணுங்கிறவன்லாம் செத்துட்டான் அந்த தேசத்துல அன்னைக்கு எல்லாரையும் தூக்கி போட்டாச்சு. ஆனால் தானியேலோ என்றால் உயிரோடு கூட மேலே வந்தார். அந்த தேவன் தான் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு பண்ணுகிறார். உங்களை தூக்கி உள்ள போடட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும், அவர்கள் உங்களையும் என்னை பத்தி என்ன வேணாலும் பேசட்டும், உங்க குடும்பம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லட்டும், நம்மளோட பிள்ளைகளை பத்தி அவதூறாக பேசுவாங்க, என்ன வேணாலும் சொல்லட்டும். ஓ, அவன் பிள்ளைகள் அவ்வளோதாங்க, அது இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, அவன் ஊழியம் இப்படி ஆயிடுச்சு, என்ன வேணாலும் சொல்லட்டும். ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கொள்ளுங்க, கல்லறைக்குள் வைத்து கல்லை மூடினாலும் திறக்கிற ஒருத்தர் நம்மோடு கூட இருக்கிறார். உங்க விசுவாசத்தை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. அவங்க செய்ய வேண்டிய வரைக்கும் அது ஏன் அந்த அனுமதினா, கொஞ்ச காலம் என் மாம்சம் சாவதற்காக கர்த்தர் அந்த அனுமதியை கொடுத்தார். ஆண்டவர் தான் அனுமதி கொடுத்தாரு. அதே ஆண்டவர் தான் உயர்த்தவும் செய்வார். அவர் தான் ஆலயத்தை இடிக்க சொல்லி நேபுகாத்நேச்சாருக்கு சொன்னாரு. அவர் தான் செருபாபேல்கிட்ட சொல்லி ஆலயத்தை கட்டவும் சொன்னார். இடிக்க தெரிஞ்ச தேவனுக்கு கட்டவும் தெரியும். வேலியை எடுக்க தெரிஞ்ச ஆண்டவருக்கு மீண்டும் வேலி அடைக்கவும் தெரியும். அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. உங்களை இந்த ப்ராசஸ் பண்ணாங்கல்ல, அவங்க மேல கோவப்படாதீங்க. அவங்கெல்லாம் ஒரு டூல் மாதிரி, அவங்கெல்லாம் ஒரு டூல். ஓ, நீ எல்லாம் என்ன அந்த காலத்துல அப்படி பண்ண. கடைசியாக நான் முடிக்கிறேன், கவனிங்க. நம்ம ஆண்டவருக்கு பிடிச்ச ஒரு சுபாவம் என்ன தெரியுமா? நம்மளை வேதனைப்படுத்தினவங்க திருப்பி வந்து நிற்கும் போது அவங்கள நீங்கள் வேதனைப்படுத்தாமல் இருக்கிறது. யோசேப்பு சகோதரர் வந்து நிற்கும் போது யோசேப்பு என்ன பண்ணானா தெரியுமா? சகோதரர்களை ஆசீர்வதித்தான். அதை விட இன்னொரு ஒரு இடத்துல வசனம் அழகா இருக்கும்.
யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபிக்க சொல்லி ஆண்டவர் சொல்வாரு. அவங்க நண்பர்களை பார்த்து சொல்வாரு, என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் நிதானமாய் பேசவில்லை, நீங்க போய் யோபு கிட்ட கேளுங்க, அவன் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு வசனம் சொல்லும், கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார்னு இருக்கும். பர்டிகுலர் அந்த வேர்டு இருக்கும். கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இவ்வளோ உன்னை வார்த்தையால கொன்னவன் எல்லாம் வந்து உட்காந்துருக்கான், இப்போ உங்க முகத்துல எப்படி இருக்குது? யோபு முகத்துல கோ-, கோபம் இல்லை, யோபு முகத்துல பழி வாங்குதல் இல்லை. ஆனா யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபித்தான்னு வேதம் சொல்லுது. யோசேப்பு முகத்துல தன் சகோதரன் மேல கோபம் இல்லை, காட்டி கொடுத்த பேதுருவின் மேல இயேசுவுக்கு கோபம் இல்லை. ஆண்டவருக்கு இன்னும் அவன் மேல் அன்பாக மாறிட்டாரு. அதனாலதான் கர்த்தர் இன்னும் உயர்த்தப்பட்டார். உங்களுக்கும் எனக்கும் அதான் ப்ராசஸ். இன்னைக்கு நம்மளை வேதனைப்படுத்துறவங்க, துக்கப்படுத்துறவங்க எல்லாரும் ஒரு நாள் வந்து உட்காருவாங்க, நமக்கு முன்னாடி வருவாங்க. ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒன்றும் தெரியாத மாதிரி வருவாங்க, வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அந்த அவங்க பேசுனதெல்லாம் அவங்க மறந்துடுவாங்க, நமக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்வார், எதுவுமே ரிப்ளை பண்ணாத, எந்த பழியும் வாங்காத, பழி வாங்குதல் அவருக்குரியது, அவரே செஞ்சுப்பாரு. நம்ம வேலை என்ன தெரியுமா? அவங்கள மன்னிப்பது. அல்லேலூயா. இது உயிர்த்தெழுதலுடைய இன்னொரு ப்ராசஸ். அவர் உயிர்த்தெழுந்த போது தன் சகோதரர்களை கலீலாவில சந்தித்தார். ஒரு தடவை கூட ஏன் என்னை மறுதளிச்சேன்னு யாரை கேட்கல? பேதுரு ஆண்டவர் கேட்கவே இல்லை பாருங்க. ஒரு தடவை கூட கேட்கல, நேரடியாகவும் கேட்கல, மறைமுகமாகவும் கேட்கல. அந்த சுபாவம் தான் உங்களுக்கு எனக்கும் வரணும். அவங்க ஒரு காலத்துல பேசினது உண்மை, அடிச்சது உண்மை, துரத்தி விட்டது உண்மை, நமக்கு துரோகம் பண்ணது கூட உண்மை. வரட்டும், கசப்பு வேண்டாம், ஒரு டிஸ்டன்ஸ்ல வச்சுக்கோங்க. இது என்னுடைய அனுபவம், பர்சனல் அனுபவம். திருப்பி பழையபடி உள்ள கூடி குழாவணும்னு அவசியம் இல்லை. ஆனா கசப்பும் வேண்டாம், ஒரு டிஸ்டன்ஸ்ல வச்சுக்கோங்க. என்னன்னா என்னன்னு கேட்டுக்கோங்க, பேசிக்கோங்க. இருதயத்துக்குள்ள கசப்பு வேண்டாம், கசப்பு பாவமாய் மாறிடும். மன்னிச்சிருங்க, விட்டுருங்க. நம்மளையோ வென்றால் கர்த்தர் உயர்த்தி கொண்டே மேலே போவார். அல்லேலூயா. அவரோடு கூட பாடு சகித்தோம், ஆனால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். அவரோடு கூட உயிரோடு கூட எழுவதற்கு நான் மரணத்துக்குள்ளாகி மரணத்துக்குள்ளாக பிரயாசப்படுகிறேன். இதுதான் பவுலுடைய வார்த்தை. நீங்களும் உயிர்த்தெழ பங்கடையணும்னா இதுதான் ப்ராசஸ். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம் தேவ சமூகத்தில். ஒருவேளை நீங்கள் இந்த இந்த பாதையில எந்த பகுதியில் இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஒருவேளை நீங்கள் சொந்த சகோதரரால் பகைக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், அவர்கள் உங்களை பகைத்து கொண்டிருக்கலாம். ஏன் என்ன அண்ணன் தம்பி எதிர்க்கிறாங்க எனக்கு தெரியலையே, நான் அவங்களுக்கு எந்த தீங்கும் செய்யலையே, இன்னும் சொல்ல போனா நல்லது தானே செஞ்சிருக்கேன், அப்படி செஞ்சும் ஏன் என்னை இப்படி எதிர்க்கிறாங்க? அவங்க வீட்டுக்கு போய் எல்லா வேலையும் நான் செஞ்சு கொடுத்துருக்கிறேனே, ஆனாலும் என் மேல ஏன் இவ்வளவு பழி? உன்னை பார்த்து துக்கமான வார்த்தைகளை பேசி இருக்கலாம், துணிகரமா உன்னை திட்டி இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், எதுக்காக தெரியுமா? உன் மாம்சம் சாகிற பிரயாணத்துல இது முதலாவது பகுதி. இரண்டாவது, சில நேரங்களிலே கர்த்தர் உன்னை புறஜாதியார் கையில ஒப்படைக்கிறார். உன் ஆபீஸ்ல இருக்கிற மேல் அதிகாரி கிட்ட ஒப்படைப்பார், உன் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட ஒப்படைப்பார், உங்களுக்கு தெரிஞ்ச புறஜாதியார் கையில ஒப்படைப்பார். அவர்கள் உன்னை உருவாக்குவார்கள்.
தாவீது சவுலுக்கு பயந்து பெலிஸ்தியர் பாளையத்துக்கு போனான். அந்த மாதிரி சில நேரத்துல நம்மளை வேற பாளையத்துக்கு கூட்டிட்டு போயிடுவார். அங்கே வைத்து நம்மை உருவாக்க வேண்டி இருக்கிறது. கடைசியாய் உங்களை சிலுவையில் அறைவார்கள். உயிர் போற மாதிரி நடக்கும். கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் போ, உன் கடைசி மாம்சம் சாகிற வரைக்கும். பவுல் சொல்றார், என்னை நான் சிலுவையில் அறைந்திருக்கிறேன். உங்களுக்குள்ள இன்னும் மாம்சம் உயிரோடு இருக்குதான்னு பாருங்க. அது சாகிற வரைக்கும் இந்த மூணு ப்ராசஸும் போய்கிட்டே தான் இருக்கும். அந்தந்த காலத்துல அது நடந்துகிட்டே தான் இருக்கும். இருபது வயசுல, முப்பது வயசுல, நாற்பது வயசுல அந்தந்த சூழ்நிலையில நடக்கும். கடைசியாய் நம்மை கொண்டு போய் ஒரு கல்லறையில் வைப்பார்கள். அதுதான் நம்மள ஹீலிங் ப்ராசஸ். இந்த பிரச்சனை முடிஞ்சா மறுநாளே உயர்வு வந்துராது. யோபு உயர்த்தப்படுவதற்கு பத்து வருஷம் ஆச்சு, பத்து குழந்தைகள் பெற்றெடுப்பதற்கு. யோசேப்பு சில ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருக்க வேண்டி இருந்துச்சு. இயேசு மூன்று நாள் கல்லறைக்குள்ள இருக்க வேண்டி இருந்துச்சு. தானியேல் ஒரு நாள் ராத்திரி சிங்கக்கபிக்குள்ள இருக்க வேண்டி இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட டைம் கர்த்தர் உன்னை உயர்த்துறதுக்கு எடுத்துக்கிறார். சோதனை முடிஞ்சாலும் அந்த அந்த டைம் கொஞ்சம் கேப் இருக்கும். அதான் ஹீலிங் டைம்னு சொல்லுவாங்க. தேவன் ஒருவேளை உங்களை அந்த சூழ்நிலையில வச்சிருக்கலாம். உபத்திரவத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ உபத்திரவமும் இல்லை, உயர்வும் இல்லை. ஏன் ஆண்டவரே நான் பட்ட பாடுகளுக்கு அப்ப என்னதான் பலன் நீ கேட்கறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, ஏற்ற காலத்துல உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் வந்து கொண்டிருக்கிறது. நீங்க சிந்தின கண்ணீர்ல ஒரு டிராப் கூட கீழே இல்லை, எல்லாம் கர்த்தருடைய துருத்தியில இருக்கு. நீங்க யாருக்கும் தெரியாம ரூம்குள்ள அழுததை கர்த்தர் கவனிச்சிருக்கிறார். எல்லா சொந்தக்காரங்களும் கைவிட்டு நீ அழுததை கர்த்தர் பார்த்திருக்கிறாரு. எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம டிப்ரெஷன்ல, ஸ்ட்ரெஸ்ல பைத்தியம் பிடிக்கிற மாதிரி நீ உட்கார்ந்திருந்ததை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இவ்வளவு படிச்சு இவ்வளவு இருந்தோம், ஆனா என் வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லையே நீ கலங்கினதை கர்த்தர் பார்த்திருக்கிறார். உன்னை உயர்த்துகிற காலத்துக்கு கர்த்தர் வந்திருக்கிறார். உன்னுடைய காலம் உயர்த்தப்படுகிற காலம் வரும். அது ரொம்ப சீக்கிரத்தில் வரப்போகிறது. இப்ப அந்த கல்லறைக்குள்ள இருக்கிற டைம் இது, ப்ராசஸ். கல்லறைக்குள்ள இருக்கிற டைம் இது. ஒரு நாள் வரும், உன்னுடைய கல் புரட்டி போடப்படும், உன்னுடைய சங்கிலிகள் அறுக்கப்படும், உன்னை கட்டி வைத்திருக்கிற காரியங்கள் எல்லாம் நிர்மூலமாகும். நம்மையோ வென்றால் கர்த்தர் எல்லார் கண்களுக்கு முன்பாக உயர்த்தி நிற்க வைக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எங்கே உங்கள் தலை தாழ்த்தப்பட்டதோ அங்கேயே உங்கள் தலை உயர்த்தப்படும். அவரோடு கூட மரித்தோமானால் அவரோடு கூட உயிரோடு கூட எழுவோம். இயேசு சொல்றாரு, நான் உயர்த்தப்படும் போது உங்களை என்னண்டையில் இழுத்துக் கொள்வேன். அதே மாதிரி கர்த்தர் உங்களையும் என்னையும் உயர்த்த போகிறார்.
ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்துல? நீங்க கடந்து வர பாதைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலே பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று வேதம் சொல்லுது. உயிர் தெழுதல் ப்ராசஸ் அது மரணத்தை நோக்கி நடக்கிறது. இந்த உயிர் தெழுதலில் பங்கடையணும்னா அது மரணத்தை நோக்கி நடக்கிறதுன்னு அர்த்தம். மரித்தா மட்டும்தான் உயிரோடு எழும்ப முடியும். இப்ப நாம் அந்த இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்துல? கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, எல்லாம் கர்த்தரை ஆண்டவருக்கு நேராக உயர்த்துங்க. கரங்களை உயர்த்துங்க பாப்போம். உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் கடந்து வருகிற பாதைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நான் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, இந்த சூழ்நிலையில என்னோடு கூட இருப்பதுக்காக ஸ்தோத்திரம். சர்வ வல்லமை உள்ள எங்கள் ஆண்டவரே, கரங்களை உயர்த்தி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யார் எந்த பகுதியிலே எந்த ப்ராசஸ்ல இருக்கிறாங்க நீர் அறிந்திருக்கிறீர். சீக்கிரத்தில் அவர்களுக்கான கட்டுகளை அறுத்து உயர்த்த போகிறீர். அவர்கள் கடந்து வருகிற பாதைகள் கடினமாக இருந்தாலும் அவைகளிலிருந்து நீர் விடுதலையாக்க போகிறீர். தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல சுமந்து கொண்டு வருகிறீர். ஒரு நாள் வரும், நீர் எங்க எல்லாரையும் உயர்த்த போகிறீர் ஆண்டவர். கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.